இனி பெண்களும் மது அருந்தலாம் என்று அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. அண்மையில் வெளியாகிய வர்த்தமானி ஊடாக பெண்கள் மது அருந்தலாம், அதே போன்று மது விற்பனை நிலையங்களில் கடமையாற்றலாம், மது உற்பத்தி நிறுவனங்களிலும் அவர்கள் பணி செய்யலாம் என்ற வர்த்தமானி அண்மையில் வெளியாகி இருந்தது. நேற்றைய நாள் நீதிமன்றத்தில் இருந்த அது தொடர்பான வழக்கு தள்ளுபடி செய்ததை அடுத்து இப்போது பெண்கள் மது பிரியர்கள் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து பெண்கள் மது உற்பத்தி நிறுவனங்களில் கடமையாற்றுவதற்கு தடை, அதே போன்று மது விற்பனை நிலையங்களில் சென்று பெண்கள் மது அருந்துவதற்கு தடை, அதே நேரம் மது உற்பத்தி நிறுவனங்களிலும் பெண்கள் கடமையாற்றக்கூடாது என்ற சட்டம் இருந்து வந்தது. ஆனாலும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டுக்கு பிறகு அப்போதைய நிதியமைச்சராக இருந்த மங்கள சமரவீர அவர்கள் அந்த சட்டத்தை தளர்த்தினார். பெண்கள் மது அருந்தலாம், அதே போன்று மது உற்பத்தி நிறுவனங்களில் கடமையாற்றலாம், அதே போன்று மது விற்பனை நிலையங்களுக்கு சென்று மது அருந்தக்கூடிய வாய்ப்பை மங்கள சமரவீர அவர்கள் ஏற்படுத்தியிருந்தார். ஆனாலும் அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜூன் ஜூலை மாதத்தில் அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த மைத்ரிபால சிறிசேன அந்த விடயம் தனக்கு தெரியாது என்று சொல்லி மீண்டும் அந்த சட்டத்தை கொண்டு வர நினைத்தார். ஆனாலும் சில காரணங்களால் சில சில சின்ன சின்ன சரத்துகள் திருத்தப்பட்டு மங்கள சமரவீரனுடைய நடைமுறை பின்பற்றப்பட்டு வந்தது. அதனைத் தொடர்ந்து சில மகளிர் அமைப்புகள் நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கை அடுத்து மீண்டும் நடைமுறைக்கு வருகிறது பெண்கள் மது விற்பனை நிலையங்களில் மது அருந்துவதற்கு தடை என்ற செய்தி. அதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்தில் இருந்த வழக்கு அதன் காரணமாக அந்த சட்டம் நடைமுறையில் இருந்தது. இப்போது அண்மையில் அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானியில் இந்த தடை நீக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் இருந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டதாக நீதியரசர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இப்போது பெண்கள் மது விற்பனை நிலையங்களில் மது அருந்துவதற்கும் மதுபான நிலையங்களில் கடமையாற்றுவதற்கும் மது தயாரிப்பதற்கும் அனுமதியை பெற்றிருக்கிறார்கள். இந்த செய்தி இவ்வாறு இருக்க இப்போது பலரும் இதனை பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் பெண்களுக்கான இந்த உரிமை, அதாவது ஆண்களுக்கு நிகரான உரிமைகளை பெண்களும் பெற வேண்டும் என்ற அரசாங்கத்தின் நோக்கத்திற்காக இந்த சலுகை வழங்கப்பட்டிருக்கிறது. இது பெண்கள் மது விற்பனை நிலையங்களுக்கு சென்று மது அருந்துவது சரியா, அதே நேரம் பெண்கள் மது உற்பத்தி கடமைகளில் ஈடுபடுவது சரியா என்பது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லலாம்.